ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரோஜா செடியில் கொத்து கொத்தா பூ பூக்க என்ன பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்களா, இது நான் நட்டு வளர்த்துற ரோஜா செடி தான். இதில் பார்த்தீங்களா ஒரு கொத்தில் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். ஒரு 6 பூக்கள் கிட்ட இருக்குது. ஸோ இன்னும் நிறைய பூக்கள் இருக்குது இதில். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூ வெயிட்டு தாங்காமல் அந்த கிளை எல்லாம் கீழே விழுந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பூ வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதில் வந்து நீங்கள் 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி, 15 டேஸ்க்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் இதுக்கு உரம் கொடுக்க வேண்டாம். 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி இல்லைனா 1.5 மந்த்துக்கு ஒரு வாட்டி அந்த ஆட்டு உரம் இருக்குல்ல, ஆட்டாம்புழுக்கு இருக்குல்ல, அதை வந்து நல்லா இடித்து இதுக்கு மூட்டில் கொஞ்சம் நீக்கி போட்டு கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த சாணி உரம் இருக்குல்ல, அது காய வச்சு பவுட்ரு பண்ணி இப்போ கடையிலெல்லாம் விற்கிறாங்க. ஸோ அது கூட நீங்கள் வாங்கி போடலாம். இல்லாமல் நார்மலாக உங்களுக்கு வந்து மாட்டு சாணம் கிடைக்கணும், அதை காய வச்சு நீங்கள் பவுட்ரு பண்ணி போட்டாலே போதும், சூப்பராக அந்த செடி வந்துடும். அப்புறமா அடிக்கடி இந்த வேர் வந்து கொஞ்சம் ரொம்ப நான் லாஸ்ட் வீடியோலாம் போட்டிருப்பேன், இந்த ரோஜா செடிக்கு வேறு, இந்த முல்லை செடிக்கு வேறெல்லாம் ஒரு மாதிரி அந்த மண்ணெல்லாம் அடைஞ்சு ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம செடி வந்து பூ பூக்காது. ஸோ நீங்கள் வந்து 1 இயர்க்கு ஒரு வாட்டி இல்லைனா 1.5 இயர்க்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து இதை ரீபாட்டிங் பண்ணி அந்த வேரெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துட்டு அந்த மாதிரி பண்ணாலுமே போதும், உங்களுக்கு வந்து ரோஜா செடி வந்து சூப்பராக பூ பூக்கும். அப்புறமா இதில் வந்து அந்த பூச்சி தாக்கம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பஞ்சகவ்யா இருக்கலாம், அதுவும் நீம் ஆயிலும் சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த மொட்டில் இருக்கக்கூடிய புழு அது இதுன்னெல்லாம் வராது. பூச்சி தாக்கத்துலேருந்து நீங்கள் வந்து இது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த வேர் பூச்சி தாக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிற செடிகளுக்கு எல்லாமே என்ன பண்ணோம், அந்த வேப்ப புண்ணாக்கு இருக்குல்ல, அது கடையிலேருந்து வாங்கி ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி நீங்கள் போட்டாலே